Tamil வணக்கம். ஈரானினுடைய ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய சிறப்பு குழு அமெரிக்கா ஈரான் மீது தொடர்ந்து அழுத்தம் அழுத்தம் அழுத்தத்தின் மேல் அழுத்தம் கொடுக்குமாக இருந்தால் அடிக்கு அடி என்று மேலும் மோசமான தாக்குதலை நடத்துவதற்கு தாங்கள் ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டோம் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் உத்தியோகபூர்வமாக கூறியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் தன்னுடைய ட்ரூத் சோசல் என்கின்ற சமூக வலைத்தளத்தில், அது அவருடையது தான், தொடர்ந்து ஈரானுக்கு எதிராக எழுதி வருகின்ற கருத்துக்கள் அமெரிக்க அரசினுடைய உத்தியோகபூர்வமான கருத்துக்கள் அல்ல. ஆனால் ஈரான் இப்பொழுது சொல்லி இருப்பது ஈரானினுடைய உத்தியோகபூர்வமான கருத்தாக இருக்கின்றது. மேலும் அமெரிக்காவிற்கு சில விடயங்களை ஈரான் சுட்டிக்காட்டி இருக்கின்றது. அமெரிக்கா தேவையற்று ஆப்கானிஸ்தானில் நடத்திய போரும் அங்கிருந்து எதுவும் செய்ய முடியாமல் திரும்பி வந்ததையும் மறந்துவிடக் கூடாது. ஆப்கானிஸ்தான் போரில் $7 பில்லியன் இழப்பும் 7000 அமெரிக்க படைகளினுடைய உயிரிழப்பின் பின்னதாக திரும்பி வந்தார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஈரான் அமெரிக்கா வெற்றி பெறுவதற்கு அப்படி ஒன்றும் கையளவு சிறிய நாடு அல்ல என்பதை ஈரான் எடுத்துரைத்திருக்கின்றது. அமெரிக்கா ஒரு போருக்கு தயார் என்றால் நாங்கள் அமெரிக்காவிற்கு அஞ்சவில்லை, நாங்களும் போருக்கு தயார் என்று ஈரான் கூறியிருக்கின்றது. ஆனால் இதற்கு முன்னதாக டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடன் சமாதானம் தொடர்பாக பேசுவதற்கு ஈரான் பல தடவைகள் தொடர்பு கொண்டதாக கூறுகின்றது. இந்த கருத்தை எப்படி நம்புவது என்பதை ஊர்ஜிதம் செய்ய முடியவில்லை. ஆனால் ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே மீண்டும் ஒரு போர் ஏற்படுமாக இருந்தால் அந்த போர் நாம் நினைப்பதை போல பழைய போராக இருக்க முடியாது என்பதையும் அந்த போர் மிக பாரதூரமான இடத்தை நோக்கி நகரும் என்பதையும் இதுவரை மறுத்தவர் எவரும் இல்லை. அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியமும் இந்தியாவும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை தவறான ஒப்பந்தம் என்று அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். ஆனால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் இருள் நிறைந்த உலகத்திற்கு உள்ளே பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை நோக்கி நடப்பதாக பொருளாதார நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். உலக வங்கியினுடைய தலைவர் இந்தியா பிரகாசமான ஓரிடத்தில் இருப்பதாக பாராட்டியிருக்கின்றார். இருண்டு வருகின்ற உலகத்தினுடைய பொருளாதார ஒழுங்கில் இந்தியா ஒளியின் பக்கமாக நிற்கின்றது என்று பொருளியல் ஆலோசகர் ஆனந்த நாகேஸ்வரன் கூறிய கருத்து இந்தியாவில் முக்கியமான ஒரு செய்தியாக வெளியாகி இருக்கின்றது. அது உண்மையானால் அதற்கான வியாக்கியானம் என்ன? முதலாவது, இந்தியாவில் இப்பொழுது பணவீக்கம் குறைவடைந்திருக்கின்றது.
இரண்டாவது, வலுவான உள்நாட்டு சந்தை நிலவி கொண்டிருக்கின்றது. மூன்றாவது, விலைகளில் நீடித்த உறுதிப்பாடு காணப்படுகின்றது. சட்டென ஏறி இறங்குகின்ற ஒரு தளம்பலான போக்கு இல்லாமல் நீண்டகால அடிப்படையில் நிலைத்த தன்மை காணப்படுகின்றது. வரி செலுத்துவோருடைய தொகை தொடர்ந்து அதிகரிக்கின்றது. 2022ஆம் ஆண்டு 6.9 கோடி பேர் தங்களுடைய வருமான வரியை செலுத்தினார்கள். இப்பொழுது 9.2 கோடி பேராக அது உயர்வு கண்டிருக்கின்றது. இது பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனந்த நாகேஸ்வரனுடைய இந்த கருத்தை தொடர்ந்து உலக வங்கியினுடைய தலைவர் அஜய் பங்கா மேலும் ஒரு சுற்று உயர்த்தி இருக்கின்றார். இந்தியா 2047ஆம் ஆண்டு 100வது சுதந்திர தினத்தை வருகின்ற பொழுது தன்னிறைவு நாடாக மாறும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூறி வருகின்றார். இதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்று அஜய் பங்கா கூறுகின்றார். இதற்கு மேலும் சில விடயங்களை இந்தியா செய்ய வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். முதலாவது, அந்த இலக்கை அடைய வேண்டுமாக இருந்தால் அதற்கான கருவிகள் வேண்டும். எனவே இலக்கை நோக்கி பயணிப்பதற்கான வசதிகள் உடனடியாக உருவாக்கப்பட வேண்டும். இரண்டாவது, இலக்கை நோக்கி செல்வதற்காக வசதிகளை உருவாக்கினால் மட்டும் இலக்கை பிடித்துவிட முடியாது. அதற்கான திறமைசாலிகள் வேண்டும். எனவே திறமைசாலிகளை மேலும் வேகமாக உருவாக்க வேண்டும். மூன்றாவது, இப்படியான நேரத்தில் மக்களுக்கு சில கஷ்டங்கள் வரும். இருப்பினும் அவர்கள் கடுமையாக பாடுபட்டு அர்ப்பணிப்புடன் போராடினால் மட்டுமே இந்த இடத்தில் இருந்து வெளியே வர முடியும் என்றும் அஜய் பங்கா கூறுகின்றார். இந்தியாவில் மக்கள் வளம் சிறப்பாக இருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் 1.2 கோடி பேர் புதிய இளைஞர்கள் வேலை சந்தைக்காக வந்து சேர்கின்றார்கள். இவர்களை உள்நாட்டிலோ அவர்கள் வாழும் கிராமங்களிலோ அல்லது வெளிநாட்டிலோ வேலை சந்தைக்கு அனுப்புவதன் மூலமாக வருமான சக்திகளாக மாற்றுகின்ற வேலையை அரசு தீவிர கவனம் எடுத்து செய்ய வேண்டும் என்று சுட்டிக்காட்டுகின்றார். இந்த இளைஞர்களுக்கு எங்கோ ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். இது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. கடந்த சில ஆண்டுகளில் உலக வர்த்தகமானது 4 மடங்கு உயர்வடைந்திருக்கின்றது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வளரும் சந்தையானது 20-40% வரை உயர்வு கண்டிருக்கின்றது. இதை இந்தியா சரியாக பயன்படுத்த வேண்டும். இப்பொழுது இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் செய்து கொண்டிருக்கின்ற வர்த்தக ஒப்பந்தம் மிக மிக முக்கியமானது இந்தியாவுக்கு என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்தியாவினுடைய வளரும் சந்தை உலக வர்த்தகத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இடம் பிடித்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இந்தியாவில் வருடம்தோறும் 280 புதிய விமான நிலையங்கள் அமைக்கப்படுகின்றன. இது பாராட்டிற்குரியது. மேலும் சில விடயங்களில் இந்தியா கவனம் எடுக்க வேண்டும். உலக பொருளாதாரத்திற்கு ஏற்றவாறு அந்த பாரத்தையும் அந்த வேகத்தையும் அந்த கொள்ளளவையும் தாங்கக்கூடிய விதத்தில் இந்தியாவினுடைய உள்ளக கட்டமைப்புகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். அதில் 4 விடயங்களை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். முதலாவது, உள்ளக கட்டமைப்பு உலக பொருளாதார வளர்ச்சியை தாங்கக்கூடிய வகையில் சிறப்பாக அமைய வேண்டும். வீதிகள், பாலங்கள், ரயில்வே தண்டவாளங்கள், கட்டிட குடியிருப்புகள், ஹோட்டல்கள், வசதிகள் என்று சகல விடயங்களும் சர்வதேச தரத்தில் மாற்றப்பட்டு உலக வர்த்தகமானது அமெரிக்கா போன்ற வளர்ந்த ஒரு நாட்டில் இருக்கின்ற அதே வசதியை இந்தியாவிலும் காண்பது போன்ற வேறுபாடற்ற நிலை நோக்கி வளர வேண்டும் என்பது இதனுடைய பொருளாகும். இரண்டாவது, சரியான வணிகத்திற்கு உகந்த கொள்கைகள் வேண்டும். கருப்பு நாடா முறையில் லஞ்சம் பெறுவதன் மூலமாக வர்த்தகத்தை தவறாக நடத்துவோமாக இருந்தால் அது பெரும் பிரச்சனையாக மாறிவிடும். எனவே வணிகத்திற்கான சரியான கொள்கைகள் தீர்க்கமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, சுகாதாரத்துறையினுடைய வளர்ச்சி இந்தியாவில் சிறப்பாக இருக்கின்றது. பாகம் 1, பாகம் 2, பாகம் 3 என்று இது பல அடுக்குகளாக செல்லும். பாகம் 1 சிறப்பாக இருக்கின்றது. அதை தவிர நவீன சத்திர சிகிச்சைகள் கொண்ட பாரிய வளர்ச்சி நோக்கி இந்தியா வளருமாக இருந்தால் உலக சந்தையில் பிரகாசமான ஓர் எதிர்காலம் இருக்கும். அது குறித்து இந்தியா சிந்திக்க வேண்டும் என்றும், இந்தியா உல்லாச பயணிகளை வரவேற்கின்ற ஒரு சிறந்த நாடாக விசா கட்டுப்பாடுகளை தளர்த்தி விமான நிலையங்களில் அவர்களை வரவேற்று சரியான முறையில் உல்லாச பயணிகளை வரவேற்பார்களாக இருந்தால் அந்த தொகையும் இந்தியாவிற்கு பாரிய வளர்ச்சியாக இருக்கும். இந்தியா என்கின்ற பிரம்மாண்டமான தேசம் கோடிக்கணக்கான உல்லாச பயணிகளை சந்திக்கின்ற பொழுது அது பொருளாதாரத்திற்கு புதிய ரத்தம் பாய்ச்சும் ஒன்றாக இருக்கும் என்பது அஜய் பங்காவினுடைய கருத்தாக இருக்கின்றது. அதேவேளை இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் செய்து கொண்ட வர்த்தகமானது சரியானது அல்ல என்றும் இது இந்தியாவிற்கே வாய்ப்பாக இருக்கின்றது என்றும் அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் CNNக்கு பேட்டியளித்திருக்கின்றார். ஐரோப்பியர்கள் தமக்கு விரும்பியதை செய்யலாம், அதில் எமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஐரோப்பாவினுடைய செயல் தமக்கு ஏமாற்றம் தருகின்றது என்று அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். காரணம் என்ன என்ற கேள்விக்கு ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெயை வாங்கி சுத்திகரிப்பு செய்து அதையே ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இந்தியா விற்பனை செய்து கொண்டிருக்கின்றது. உக்ரைனுக்கு ஆதரவு கொடுக்க போகின்றோம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் கூறுகின்றது. இது எவ்வளவு பெரிய முரண்பாடான விடயம். இப்பொழுது இந்தியாவுடனேயே வர்த்தக ஒப்பந்தம் செய்யுமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்திற்கு ஆதாரமாக அமையாதா என்ற கேள்வி அமெரிக்க தரப்பில் இருந்து வந்திருக்கின்றது. உண்மையில் நாங்கள் சிந்திப்போமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய வர்த்தகத்திற்கு பிறகுதான் உக்ரைனையே சிந்திக்கின்றார்கள் என்பதை உக்ரைன் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் ஸ்காட் பெசன்ட் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இப்படி லாபம் உள்ளவர்கள் பாராட்டியும் லாபமற்றவர்கள் சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்றும் கூறுகின்ற ஒரு நிலையை எங்கும் காண முடிகின்றது. ஆனால் இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தகம் ஒரு புதிய கதவை திறந்துவிட்டு இருப்பதை மறுக்க முடியாது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.